இப்ப பாருங்கள், சாலமோன் மிகவும் அழகானவன், ஞானி, வீரன், தாவீதின் மகன் அல்லவா? அவன் அரசனாகின பொழுது அவன் அந்த வீட்டிலே இருந்து அரண்மனைக்கு குதிரையில எவ்வளவு அழகாய் போயிருப்பான். அவன் வீட்டை விட்டு புறப்பட்டு வரும் அந்த அழகு, அவன் குதிரையிலே தாவி ஏறுகிற அந்த வீரம், அவன் குதிரையை செலுத்திக் கொண்டு அரண்மனைக்கு வந்து அப்படியே தா பாய்ந்து இறங்குகின்ற பொழுது பார்ப்போர் கண்களை எல்லாம் ஏங்க வைக்கும், குளிர வைக்கும் அந்த வாலிபம். அந்த நேரத்தில் அவன் பல பெண்களை திருமணம் செய்யும் பொழுது அந்த நேரத்தில் யாராவது போய் அவனுக்கு அவனுக்கு புத்தி சொல்லியிருந்தால் அவன் என்ன சொல்லியிருப்பான்? I know where to draw the line சொல்லியிருப்பானா இல்லையா? வேதம் எழுதுகிறவன் நான், தாவீதின் மகன் நான், தேவாலயம் கட்டுகிறவன் நான், எனக்கு புத்தி சொல்ல வராதே என்று சொல்லியிருப்பான் அல்லவா? இந்த வசனத்துல என்ன வாசிச்சீங்க தெரியுமா? சாலமோன் முதிர் வயதாகும் பொழுது அவனுடைய மனைவிகள் அவனை கர்த்தரை விட்டு சாயப்படினார்கள். அவன் வாலிபனாயிருந்த பொழுது யாருமே துணிந்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவன் வாலிபன், அவன் துடுக்காய் மிடுக்காய் வீரனாய் இருந்தான். ஒரு நாள் வந்தது, என்ன, வீட்டில் இருந்து அரண்மனைக்கு போறதுக்கு எழும்பும் போதே ஐயோ அம்மா இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, குதிரை வேணாம்ப்பா வண்டி வச்சுதா. சரி அப்படி கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு போயிட்டு வண்டியில் ஏற்றி உட்காரிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயாச்சு அரண்மனைக்கு. அங்கே போயிட்டு உட்காந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து படுத்தா இடுப்பு வலி தாங்க முடியலை. ஐயோ அப்படிங்கும்போது ஒரு கிழட்டு கை வந்து தடவுது. ஐயோ கொஞ்சம் விக்ஸை தேய்க்குது, இதாமா இருக்கே, யாருன்னு கேட்குறான். அத்தான் நான் தான் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. நீ வந்து டார்லிங், நீ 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 பர்சியா தானே? அதுக்குள்ள வரதுட்டிகள் அத்தான், நான் மீதியான் தேசம். ஆ ஓகே ஓகே, கோச்சிக்கிறாத டார்லிங், வயசு போயிடுச்சு இல்லை. இப்போ அந்த கிழட்டு கை இவருக்கு விக்ஸ் தடவுது. இப்போ என்கிட்ட கேட்காதீங்க அந்த காலத்தில் விக்ஸ் இருந்துச்சான்ட்டு. தடவுது. அப்போ இவர் கேட்குறாரு, thank you darling, அப்பா கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த ராஜாக்களுக்கு ஒரு பழக்கம், அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா என்ன வேணும் டார்லிங்னு கேட்டுருவாங்க. ஆ உடம்பு நல்லா இருக்குமா, என்ன வேணும் ராசாத்தி உனக்குன்னு. அத்தான், இத்தனை வருஷங்களாக நான் உங்களுக்காக என் நாட்டை என் வீட்டை என் தெய்வங்களை எல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டேன்.
இப்போ வீடு போ போ என்கிறது, காடு வா வா என்கிறது. கடைசி காலத்திலே என் தெய்வங்களை ஒரு தடவை கும்பிட ஆசைப்படுகிறேன், எனக்கு என் தெய்வத்துக்கு ஒரு குட்டி கோயில் கட்டித்தர முடியுமா? விளங்குதா? இதே பெண் வாலிப வயதில் கேட்டிருந்தால் அவளுடைய தலை அவளுடைய கழுத்தில் இருந்திருக்காது. ஆனால் இப்போ இவன் வயது முதிர்ந்த நிலையில் பலவீனமாய் இருக்கும் பொழுது, சோர்வாய் இருக்கும் பொழுது அவள் கேட்டதற்கு இணங்கி தேவாலயம் கட்டி கொடுக்கிறான். சரித்திரத்தின்படி நீங்கள் பார்த்தால் சாலமோன் என்ன செய்தான்? தன்னுடைய மனைவிமாரின் தெய்வங்களுக்கு கோயில்கள் கட்டி கொடுத்து அந்த தெய்வங்களை பணிந்து கொண்டுதான் பின்வாங்கினான். அவன் பின்வாங்கித்தான் செத்து போனான் வேதத்தின்படி. எவ்வளவு அநியாயம் பார்த்தீர்களா? இன்றைக்கு நீங்கள் பழகுகின்றவர்களோடு நீங்கள் ஒரு எல்லையை வைத்துத்தான் பழகுகிறீர்கள். ஓகேயா? இப்போ அவர்கள் உங்களுடைய விசுவாசத்துக்கு எந்த விதமான ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்த முடியாது. விசுவாசத்தில் நீங்கள் எல்லாம் புலிகள். ஆனால் உடம்பில் வியாதிகள் வரும்போது, பண பிரச்சனை வரும் பொழுது, குடும்பத்தில் வேதனைகள் வரும் பொழுது, ஏன் சபையிலே கூட வேதனைகள் வரும்போது, அந்த நீங்கள் பழகுகிறவர்கள் கண்டுபிடிப்பார்கள் நீங்கள் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. அப்போ கேட்பார்கள், என்ன யோசிக்கிறீங்க, ஏன் அப்செட்டா இருக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் தானே, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்களே சொல்லுவீங்க. அந்த நேரத்திலே அவர்கள் ஆலோசனை கொடுப்பார்கள். இப்போ கொடுக்க மாட்டார்கள். அந்த மாதிரியான பலவீனமான நேரங்களில் அவர்கள் ஆலோசனை கொடுக்கும் பொழுது அந்த ஆலோசனை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆலோசனையாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன், கேட்டுக்கிறேங்க. நான் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு உதாரணம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, திடீர்னு தொண்டையில புற ஏறிடுச்சு, என்னமோ இறுகிருச்சு, தடுமாறுறீங்க. அப்ப இந்த தம்பி சொல்றாரு, இப்படி காதை முறுக்கிக்கிட்டு இந்த காலை சக்க சக்க சக்கன்னு உதங்கி அப்ப சரியா போயிரும்ட்டு. இங்க தொண்டையில என்னமோ இறுகி மூச்செடுக்க கஷ்டமா இருக்கும் பொழுது நீங்க அவர்கிட்ட கேட்க மாட்டீங்க, உனக்கு எப்படி தெரியும், நீ செஞ்சு பாத்தியா, நீ டாக்டரா, உங்க அப்பா டாக்டரா, இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. அந்த நேரத்தில் அந்த நிலைமையை விட்டு வெளியே வரணுங்கிறதுக்காக சொல்றது யாரா இருந்தாலும் செய்வீங்க, உண்டா இல்லையா? இதுதான் பிசாசினுடைய தந்திரம். அன்பானவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள், நமக்கும் மனவேதனை வரும், நமக்கும் பலவீனங்கள் வரும், சோர்வு, களைப்பு, வியாதி வரும். அப்படிப்பட்ட நேரத்தில் இப்பொழுது ரொம்ப அதிகமாக நெருங்கி பழகுகிறோமே, அவர்கள் மூலமாக பிசாசு நமக்கு தாக்குதலை கொடுப்பான். அந்த நேரத்தில் விழுந்து போவோம்.
சர்ச்சில் ஒரு பிரச்சனை, நீங்கள் மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஃப்ரெண்டு கேட்குற உங்ககிட்ட, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கிற? இல்லை ஒன்றும் இல்லை சொல்லு, நான் தானே கேட்குறேன். இல்லை இல்லை கொஞ்சம் சர்ச்சில் ஒரு பிரச்சனை, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேணாம், முந்தியே எனக்கு தெரியும் நீ என்னைக்காவது ஒரு நாள் இடிச்சுக்கிட்டு நிற்பேன்ட்டு. இந்த சர்ச் சர்ச்சுன்னு கொஞ்சம் ஓவராக அலைஞ்ச தானே நீ. ஆ? அந்த நேரத்தில் இப்போ இப்போ சொன்னால் கேட்க மாட்டீங்க. அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுவது தெய்வ வாக்காக உங்களுக்கு படும். அப்போவே நாங்கள் உன் பாஸ்டர் ஒரு நாள் கண்டேன் இல்லை, அன்னைக்கே நினச்சிக்கிட்டேன் அந்த ஆள்கிட்ட திருட்டு மொழி என்னைக்காவது உனக்கு ஆப்பு வைப்பாங்கன்ட்டு. அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க, ஆமாடா நீங்கள் சொன்னது சரிடா. பார்த்தீங்களா பிசாசு வெத்திட்டான் பார்த்தீங்களா? சாத்தான் இந்த மாதிரி தான் வேதம் எழுதி தேவாலயம் கட்டின அந்த சாலமோனை சகவாசம் செய்தவர்கள் மூலம் பின்வாங்க வைத்தான். ஆகவே இப்பொழுதே இப்பொழுதே கவனமாயிருப்போம். யாரோடு பழகுகிறோம், யாரோடு கூடுதலாக தொலைபேசியிலே அரட்டை அடிக்கிறோம், யாருடைய வீட்டுக்கு அடிக்கடி போகிறோம், யார் நம்முடைய வீட்டுக்கு அடிக்கடி வருகிறார், இவற்றை இப்பொழுதிலிருந்தே கவனமாய் வைத்து யார் மூலம் எந்த ஒரு காலத்திலும் எங்களுக்கு எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆபத்து வராதோ அப்படிப்பட்ட நண்பர்களை மாத்திரம் வைத்துக் கொள்வோம். இல்லாவிட்டால் ஆபத்து நம்முடைய வாழ்க்கை பின்வாங்கி போய்விடும். ஓகே.